தேவை என்னன்றது நீட்டாக பண்ணிடுறாரு சில நேரத்தில் நம்ம பல விஷயங்களை ஒவ்வொருத்தனையும் இருந்து கத்துப்போம் இல்லையோ அது மாதிரி இளையராஜா சார்த்தே வந்து நான் கத்துக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை தன்னுடைய உழைப்பு சும்மா ஹண்ட்ரட் பர்சன்ட் அர்ப்பணி போட பண்றது அப்படிங்கிறது அத நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் அதனால் சின்ன படம் பெரிய படம் கம்மி சம்பளம் கூட எதுவும் இல்லை என்னுடைய உழைப்பை ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு வந்துடுறதுக்கு எனக்கு ரோல் மாடல் இளையராஜா சார் தான் அடுத்து வித்யாபுரம் சார் இந்த இவரோட சேர்ந்து நான் பண்ணுற ஒரு மூணாவது படம் இந்த ஸ்கூல் படம் ரொம்ப பிடிச்ச இயக்குனர் ஜாலியாக அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக அழகாக பண்ணிக்கலாம் இந்த படத்தில் வரும்போது எனக்கு இதில் ஒரு பிரின்ஸிபல் அசிஸ்டன்ட் பிரின்ஸிபல் போக கூட பக்ஸ் சாரோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு பக்ஸ் சார் ரொம்ப அழகாக அண்டர் பிளே பண்ணக்கூடிய ஒரு ஆட்டிஸ்ட் அந்த படத்தில் அவர் மகேந்திரன் சார்லாம் அவரை படம் பண்ணிட்டு இருக்காரு எந்த அவர் ஒரு அழகான ஒரு மீட்டரில் இருக்கும் சார் வந்து இங்கே வாங்க சாம்ஸ் அப்படின்னு கூப்பிட்டுனா கூட ஏன் சார் வாங்க சாம்ஸ்லாம் கூப்பிடணும் கையை இப்படி காட்டினா போகிறாது அப்படின்னு அவரு என்ன்கிட்ட வந்து என்ன சார் சொன்னீங்கன்னு கேட்கட்டும்மா சார் என்ன சார் சொன்னீங்க சொல்லுங்கள் சார் சார் கூப்பிட்டுங்க இவ்வளோலாம் வேண்டாம் அதாவது இவர் என்ன அடக்கம் பக்து சாரை கொஞ்சம் கொண்டு ஏற்றணும் இந்த மாதிரி ஒரு பேலன்ஸில் அவர் போய்ட்டு இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் நானும் பல புட்டுகளை போய் போட்டு போட்டு பார்ப்பேன் சார் எங்கள் கஷ்ட சொல்லாம் எங்கள் இதை சொல்லட்டுமா அப்படிங்க நீங்கள் விட்டு போட்டு ரெண்டு விட்டு பேத்திருக்கார் அவர் ஸோ அந்த அளவுக்கு அவர் மெரிட்டாக என்ன சொல்கிறாருன்னா இப்பெல்லாம் பல வளம் பேசக்கூடாது தமிழ் திருக்குறள் சொன்னார் ரெண்டு டபில இருக்கணும் மாதிரி சொன்னார் அவர் திருக்குறளை உதாரணம் காணிச்சுவார் நான் வந்து அவ்வளவு உதாரணம் அப்படி ஊக்கணுது கைவிடையன்னு சொல்லி சீனுக்கு சீன் இப்போ இம்சோ பண்ணிட்டே இருக்கிறது அவ்வளோவா இருந்தது அதே மாதிரி சில ஜோப்ஸ்லாம் அட்டகாசமாக நான் சொன்னது சூப்பர் சொல்லி வச்சார் அப்புறம் டப்பிங்ல தூக்கிட்டார் இல்லையா சார் ஓகே ஸோ அருமையான ஒரு ஒரு கதை களம் அழகான ஸ்கூல் நல்ல ஒரு கண்டென்ட்டு இப்போ அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இப்போ நம்ம பசங்களெலாம் என்னவா படிக்க வைக்கிறது ஏதுவாக படிக்க வைக்கிறது பக்கத்துக்கு உள்ளே பார்த்து படிக்க வைக்கிறதா இல்லை இவனுக்கு என்ன ஆசை இருக்குன்னு தெரிஞ்சு படிக்க வைக்கிறதா அப்படி நிறைய கன்ஃப்யூஷன்ஸ் எல்லாம் இருக்குது இப்போ இருக்கிற பேரண்ட்ஸுக்கு அவங்கலாம் இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கணும்னு நான் சொல்கிறேன் ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும் எனக்கு தெரிஞ்சு பானு சார் கூட நான் போகிற இடத்துல எல்லாம் ஸ்பீச் கொடுக்கும்போது ஸ்கூல் படத்தை ஒரு வாட்டி பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக அந்தளவுக்கு அருமையான ஒரு கண்டாக தான் இருக்கு இதில் நடித்த யோகி பாபு சார் கே எஸ் ஜெயக்குமார் சார் பூமிகா மேடம் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க நானும் பத் சார் அந்த ஹரிதா மேடம் பிரியாங்கா அது ஒரு டீமு எல்லாம் டீம் டீமாக இருக்குது காமெடிக்கு பஞ்சம் இருக்காது நல்ல அழகான எதையோடுனா ஒரு காமெடி அழகாக இருக்கும் ஹாரர் இருக்கும் கண்டென்ட் இருக்குது ஸோ அனைத்து தரப்பு மக்களும் பார்த்து வசிக்கக்கூடிய அருமையான ஒரு படமாக இது வந்திருக்கு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு உங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணி இந்த படத்தை பார்க்க வைங்க நவுத்து ஒரு படம் ஓடிக்கிட்டு இருக்கு ஸோ நிறைய இளையராஜா சார் பாட்டால் படம் ஓடி இருக்கு இளையராஜா சார் பாட்டை வச்சுக்கிட்டு பல படங்கள் இருக்கு ஸோ இளையராஜாவும் இந்த படத்துக்கு பெரிய தான் இருக்காரு இந்த படம் கண்டிப்பாக நல்லா ஓடும் நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் நீங்களே அதை ஆதரவு தாங்க தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச்